ஸ்பிரிச்சுவல் டிவி வார பலன் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனமறை அப்படின்றத பார்க்கலாம் இப்ப முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும் கடகத்தில் புதன் சூரியன் மற்றும் சுக்ரன் கேத்து பகவான் கன்னியலையும் கும்பத்தில் சனி பகவான் வக்கரத்திலையும் ராகு மீனத்தில் இருக்கக்கூடிய நிலை சுக்ரன் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு செல்ற இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமானது பரணி நட்சத்திரம் அதாவது மேஷ ராசியிலிருந்து ஆயில்ய நட்சத்திரம் கடக ராசி வரலும் போறார் அதாவது இது நாலு ராசிகள் போறார் அதாவது பரணி கிருத்திகை அதாவது மேஷம் ரிஷவம் மிதுனம் கடகம் நாலு ராசிக்கு அவர் போறார் இந்த வாரத்தில் பார்த்து விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள் எதிரிகள் அற்றநிலை வேண்டும்னா முருகப்பெருமானை வேண்டது ரொம்பவும் நல்லது குழந்தை பிராப்தி ஏற்படுறதுக்கும் வந்து முருகனை வந்து வேண்டிக் கொள்வது மிகவும் ஏற்றம் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏகாதசி அதாவது கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி அன்னைக்கு வந்து முடிஞ்ச வரலும் வந்து பெருமாளுக்கு உண்டான விஷயங்களை அதாவது அது சகசனாம் இந்த மாதிரியான ஸ்லோகங்களை போட்டு கேட்டு பெருமாளுக்கு உண்டான விஷயங்களை பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் ஒன்றாம் தேதி இன்றைக்கி பார்த்த இல்லையானால் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பிரதோஷ காலம் மாலை ஏன்னா பிரதோஷம்ன்றது மாலையில் தான் ரொம்பவும் விசேஷம் அதுவும் அஞ்சே காலிலேருந்து ஆறு மணி கால் மணி வரலும் உண்டான காலகட்டம் நந்தியா காலம்னு சொல்லக்கூடியது அந்த தீபாராதனை சிவன் கோவிலில் பெரிய விசேஷம் நந்திதேவனுடைய கொம்பின் வழியாக தீபாராதனையை பார்க்குறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நினைத்த காரியங்கள் கடன் தீரக்கூடிய பிரச்சனைகள் அதை தவிர வந்து எல்லா பிரச்சனையும் நலத்தில் உண்டான பிரச்சனைகள் பிரதோஷ காலம் ஒரு வருஷ காலம் நீங்கள் இது பண்ணீங்களே ஆனால் அதாவது சாப்பிடாமல் உபவாசம் இருந்து பிரதோஷ தீபாராதனையை பார்த்துட்டு சாப்பிடும் பட்சத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட கடனோ உங்களுக்கு ஏற்பட்ட நோயோ உங்களுக்கு ஏற்பட்ட எந்த ஒரு குடும்பத்தில் பிரச்சனைகளோ எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு ஆடிப்பெருக்கு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது ஆடிப்பெருக்குன்றது ஆடி பதினெட்டாம் நாள் பதினெட்டாம் நாள் இன்னைக்கு பார்த்தலையானால் சூரியனும் சந்திரனும் பூச நட்சத்திரம் சனி மகானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதும் சனி மகான் நட்சத்திரத்தை விட்டு செல்லக்கூடிய காலகட்டத்தை வந்து ஆடிப்பெருக்குன்னு சொல்கிறோம் பொதுவாகவே சந்திரன் வீட்டில் சூரியன் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதும் சக்தியின் வீட்டில் சிவம் இருக்கிறதுனால சக்திக்கு அதிப மிகப்பெரிய ஏற்றம் அதனால்தான் இது வந்து அம்மனுக்கு இந்த மாதம் மிகவும் ஏற்றமான மாதம் ஆடி மாதம்னு சொல்லக்கூடியது இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை ஆடிப்பெருக்கு பதினெட்டாம் தேதி பார்த்தழையானால் உங்களுக்கு காவிரி ஆற்றங்கரையில் நீர் பிடிப்பு பகுதிகளில் பொதுவாகவே காவேரின்னு மட்டும் இல்லை நீர் பிடிப்பு பகுதிகள்லெல்லாம் வந்து பெண்களெல்லாம் போய் புதிய நீர் பாசனம் வர்றதுனால அங்கே வந்து வழக்கேத்தி கற்பூரம் ஏற்றிட்டு புதிய நீரை வரவேற்று செல்லக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் மழையும் சரி நல்ல ஒரு பாசனத்திற்கு தண்ணீரும் இந்த வருஷம் நல்லபடியாக வரணும்னு வேண்டிகிறதும் இந்த ஆடி பதினெட்டின் ஒரு பெரிய விசேஷம் இந்த ஆடி ஆடி பதினெட்டுக்கு மேலே வந்து கல்யாணத்துக்கு ஜாதகம் பரிவர்த்தனை பண்ணிக்கிறது அதெல்லாம் நல்லபடியாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு அமாவாசை ஆடி அமாவாசை பொதுவாகவே வந்து தட்சிணாயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய விஷயம் ஆடி அமாவாசைன்றது ஆடி மாதம் புரட்டாசி மாதம் தை மாதம் தை அமாவாசை ஆடி அமாவாசைலாம் மிகவும் ஏற்றமான விஷயம் பெத்தர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்று பண்ண வேண்டியது தாய் தந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த கடமைகளை ஆற்ற வேண்டும் அப்படின்றத சொல்கிறோம் அது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய குலத்தில் பிரச்சனைகள் வரும் அதாவது குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் வரும் குடும்பத்தில் எந்த ஒரு சுபகாரியங்களும் தட்டிச் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எல்லா சுபகாரியமும் கைகிட்ட வந்து தட்டி போட்டே போயிட்டே இருக்கும் இந்த மாதிரி பித்தர்களுக்கு உண்டான காரியங்களோ பெத்தர்களுக்கு உண்டான கடமைகளில் செய்யாமல் இருப்பீர்களே ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கன்னி துலாம் ரிச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வரும் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வலிமானல பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏன்னால் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் சென்று பசுமாட்டுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொடுக்குறதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறை சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டம் எப்படி இருக்குன்றதை பார்ப்பலாம் முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு தான் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க என்னுடைய கட்டணம் என்னன்னு தெரியப்படுத்துறேன் என்னுடைய கட்டணத்தை அனுப்புங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் டூ த்ரீ டேஸில் இந்த அப்பாயின்மெண்ட் மூலமே உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத பார்த்து அதற்குண்டான ஒரு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்றேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒன்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மேஷம் அஸ்வினி வரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு ரெண்டாம் மடத்துல இருக்கிறது விசேஷம் பேச்சில் கொஞ்சம் தடிப்பு இருக்கும் இருந்தாலும் பார்த்தா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் நாலாம் இடத்துல இருக்கிறதா அதாவது சுக்ரனும் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால திக்பலம் பெற்று இருக்கிறதா பணம் பண வரவுக்கு குறைச்சல் இருக்காது குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்படும் சப்தமா அதிபதி இன்னொரு கேந்திரத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் அதாவது ஏழாம் அதிபதி ஏழுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறது மூலியமாக தொழிலில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் ஏழாம் அதிபதியும் நாலாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இலையானால் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய அதாவது தாய் ஸ்தானம் சுகஸ்தானத்தில் வந்து மூன்று கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் பாக்யஸ்தானாதிபதி அதாவது தனகாரகன் புத்திர காரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பணம் வந்து டேப்பில் கொட்டுற எண்ணெய் மாதிரி கொட்டிகிட்டே இருக்கும் கண்டினியூஸாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது புதிய மனை வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக அமையும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது உங்களுடைய சுகங்களுக்கு குறைச்சல் இருக்காது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது புதிய வேலை அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் கூட்டு தொழிலில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு வரப்போகிறது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கர பகவான் அஞ்சாம் இடத்துக்கு போகிறார் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அஞ்சாம் இடத்துல சுக்கர பகவான் போகிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஏன்னா சுபத்துவம் அணையிறது அஞ்சாவடம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைது இந்த வாரம் பார்த்தாலே இல்லையானா உங்களுடைய ராசிக்கு அதாவது இந்த மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க டாக்டராக இருக்கிறவங்க ரத்த சம்பந்த ரத்த வங்கிகள் இது மாதிரியான வச்சுருக்கவங்க அதை தவிர இந்த இது மெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் சமையல் கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றம் இந்த வாரத்திலேருந்து ஆரம்பிக்க போகிறது பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சமையல் கலை வல்லுநர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்தாலே ஏன்னா உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறது விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லை உங்களுடைய ராசியில் பொழுது நாலாம் அதிபதி உங்களுடைய ராசியில் பொழுது தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை தவிர பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே வந்து இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் மாலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக ஆக அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறார் குரு மங்கள யோகம் அமையுது குரு சந்திர யோகம் அமையிறது சந்திர மங்கள யோகம் அமையிறது பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு செங்கல் மணல் ஜல்லி இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர அரசு மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க அரசு துறையில் இருக்கிறவங்க அரசு மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் பண யோகம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் இருபத்தி ஒம்பதாம் தேதி மாலை ஒரு எட்டரை மணியிலிருந்து ஒன்றாம் தேதி அதிகாலை அதாவது ஒன்றாம் தேதி அதிகாலை ஒரு பன்னெண்டரை இல்லை ஒரு ஒரு மணி வரலும் சந்திர பகவான் அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதி நைட்டு ஒன்றாந்தேதி அதிகாலை ஒரு ஒரு மணி வரலும் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிற மூன்றாம் இடத்துல போகும்போது அதாவது பரிவர்த்தனை யோகம் உயர்து ஏன்னா புத பகவான் நாலாம் இடத்துலையும் சந்திரபகவான் மூணாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பரிவர்த்தனை விவகாரம் தாயின் உடல்களில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இளைய சகோதரம் மாமன்கள் மாமன்மார்கள் மூலியமாக தாயின் சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகிறது ப அதாவது பாட்டு பாடக்கூடிய படிக்கக்கூடிய பாட்டு பாடக்கூடிய கவிஞர்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய ஏற்றமான காலமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் வ வரப்போகிறார் அதாவது பரிவர்த்தனை யோகத்தில் நாலாம் இடத்தில் ஆட்சி பெற்றுவதற்கு சமம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாயின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது ஒன்றாம் தேதியிலிருந்து மூணாம் தேதி காலை ஒரு ஏழு எட்டு மணி வரலும் சந்திர பகவான் உங் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார் இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு நாலாம் இடத்துக்கு போகிறார் ஆட்சி பெற்று போகிறார் அந்த காலகட்டத்தில் மூன்று கிரகங்கள் சூரியன் சந்திரன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஏன்னா நாலாம் இடத்தில் நாலாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால உங்களுடைய உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிய வீடுமுனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்தோம்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய பொதுவாக பார்த்தோன்னா இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரம் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய்ட்டு வாங்கும் ஒரு மஞ்ச கலர் வஸ்திரம் அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய முருகனுக்கு கொடுத்துட்டு வாங்கும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய